பெரியவர்களே, தாய்மார்களே, நாளை முதல் நம்மூர் மாரியாத்தா கோயில் மைதானத்தில் கொங்கு நாட்டு தங்கம் சைக்கிள் சிங்கம் சைக்கிள் ஓட்ட இருக்கிறார். மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இடைவிடாமல் சைக்கிள் ஓட்டப் போகிறார். அனைவரும் வந்து கண்டுகளியுங்கள். தினசரி இரவு சேலம் அன்னக்கிரியன் ஜில் ஜில் ரெக்கார்ட் நேர் நடைபெறும். காண தவறாதீர்கள். அனைவரும் வாருங்கள், காண தவறாதீர்கள். அண்ணன் மீசை மணி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆருயிர் பெண்களே, இருகூர் நகரிலே வாழும் இன்பபுரி மக்களே, சொந்த வீடு வைத்திருப்போரே, அது இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்போரே, எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கொட்டும் மழையானாலும் சரி, கொடும் புயலானாலும் சரி, துடிக்கும் ரத்தமானாலும் சரி, கடிக்கும் நாயானாலும் சரி, இடிக்கும் இடியானாலும் சரி, எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, சைடிலே எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை. இப்பொழுது அண்ணன் அவர்கள் சைக்கிள் ஓட்டுவார்கள். ஓட்டியா
இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
நான் கும்பிடுறேன்.
ஏண்டா பழனிசாமி, நல்ல சாதி ஸ்தானத்துல பிறந்துட்டு இப்படி நடு ரோட்ல வந்து சைக்கிள் ஓட்டுறியே, இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாதுடா.
உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமையாவது இருங்க.
ஆஹா, நான் உனக்கு உபத்திரவம் பண்றேனா?
புடி சாப்பிடாதீங்க.
பழனிசாமி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். சரி போனா போகுது, ரிக்கார்ட் டான்ஸ்க்கு ஆள் கிடைக்கலன்னு நான் தான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். இங்க அவனை பார்த்த உடனே இந்த காதல் பண்றது, கையை இப்படி நீட்டுறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சில்லு தட்டி விட்டுருவேன்.
முதல்ல என்ன உள்ள விடு, அப்புறம் பாரு என் வேலையை.
என்ன நான் பேசிட்டு இருக்கிறேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சரியா, அப்படி போய் ஆடு.
தத்தினாரு தத்தினாரு தத்தினாரு.
இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் நான் வந்திருக்கிறேன். தைரியம் இருந்தா வெளியே வாங்க, நான் பேசிக்கிறேன். உங்களை போடு கழிச்சிருக்கிறேன். உண்மையான ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கடா. வந்தீங்க உங்க தலை உங்க உடம்புல இருக்காது. யோ வாயா இங்க, தைரியமா வாயா. ஏன் பயப்படுற? வா, வீட்டை எல்லாம் சுத்தி பாருமா. உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குதோ அந்த வீட்டை எடுத்துக்கங்க.
அவங்க காலி பண்ண மறந்துட்டாங்கன்னா
மறுத்துட்டாவா? இது என்னது?
அருவாளு சத்தம் வரும்.
வெட்டினா என்ன வரும்? இல்ல சீத்து ரத்தம் வரும். அது இந்த குண்டாவில பிடிச்சு மதுரை வீரன் கோயிலுக்கு காணிக்கையா செலுத்துவேன். நீ போய் சுத்தி பாருமா.
ஆமா, உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா?
பயப்படு வாங்கலாவா? அதை நீ கண்ணாலேயே பார்க்க போற. டேய், எவனாவது சிங்கிள் ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கடா.
யாரும் தடுக்காதீங்க, இன்னைக்கு நான் போட்டுறேன்.
டேய்,
என்ன உன் காம்பவுண்டுக்குள்ள வந்து ரவுஸ் விடுறியா? நீ ரவுடித்தனம் பண்றியா? படுவா கடிச்சு போடுவான் கடிச்சு. ரவுடித்தனம் பண்ணுங்கிற ஆசை இருக்கிறவன் அடுத்தவன் காம்பவுண்டுக்கு போய் ரவுடித்தனம் பண்ணு. எதுக்குடா நீ கத்துன?
இல்ல, அந்த ஒரு வீட்டு வாடகையாவது நானே வாங்கிக்கிறேன்.
ஓய், அந்த அறிவு இருக்கிறவன் சொந்த வீடு வச்சிருக்க கூடாது. எங்களை மாதிரி வாடகை வீட்டுல குடி இருந்திருக்கணும்.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற? அந்த ஒரு வீட்டை நம்பித்தாரு நாமளே இருக்கிறோம். அடுத்த மாசம் புதுசா பேண்ட் சட்டையும் வேணும்னு கேட்டியா? யார் தைச்சு தருவான்? இவன் தைச்சு தருவானா இல்ல உங்க அப்பா தைச்சு தருவானா? இவனே கிழிஞ்ச துணியை தச்சு போட்டு தர்றான்.
என்னடா அது குண்டாவும் கையுமா பத்து வீடு பிச்சை எடுத்துங்கிற மாதிரி?
இல்ல உங்களை பார்த்துட்டு போலான்னு.
நாங்க என்ன தாஜ்மஹாலா தஞ்சாவூரா பாக்குறதுக்கு? ச்சே, ரொம்ப நீசன்ஸா இருக்கப்பா.
ஒரு ஐம்பது பைசா போட்டுடு.
வர வர இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் ட்ரபிள் தாங்க முடியல. இந்தா எடுத்துட்டு தொலை. இந்த பாரு, நான் சேவிங் பண்ண செட்டெல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் எடுத்து கழுவி ஜன்னலோரமா வை. நாங்க ரெண்டு பேரும் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறோம்.
அவர் இருக்காரா?
அவரு என்ன எவரு?
உடுமலைப்பேட்டையை தாண்டி நாற்பது கிலோமீட்டர்ல ஒரு முருகன் கோவில் இருக்கே, அது என்ன ஊர்?
பழனி.
ஆ, அந்த பழனியில என்ன இருக்கும்?
சாமி.
பழனியும் சாமியும் சேர்ந்தா
பழனிசாமி.
அவர்தான் எனக்கு வேணும். பழனிசாமிங்கிற அந்த பேரை என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? ஏன்னா நான் தான் அவரை கட்டிக்க போறவளாச்சே. ஆமா, அவர் எங்க போயிருக்கார்?
டீ குடிக்க.
எப்ப வருவார்?
இப்ப வரும்.
அவர் வந்தா நான் வந்திருக்கிறேன்னு சொல்லாதீங்க, நான் அங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறேன். அவர் வந்ததும் நான் பின்னாடியே நைசா வந்து பூச்சாண்டி கட்டி பிடிச்சுக்கிறேன். அவருக்கு ஒரே ஷாக்கா இருக்கும். What a sunrise, you know.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு ஒண்ணும் புரியாது. வரட்டா, நான் அங்க இருக்கிறேன்.
அதுக்குதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுகளுக்கு பொம்பளைய மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது.
எவன வேணாலும் எனக்கு பிடிக்கும், இந்த கடன் சொல்ற நாய்களை மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னப்பா அதெல்லாம் ஒரு வாழ்க்கை என்ன?
பழனிசாமி, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு.
யோ, அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல ஆயிரம் பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீ என்ன சொன்ன?
அந்த தெள்ளவேறு நாய் ரெண்டு பேரும் டீ குடிக்க போயிருக்காங்கன்னு சொன்னேன். ஐயோ,
யாரா தெல்லவாரி? யாரா? ஏண்டா புறம்போக்கு? யாரா அந்த பொண்ணு?
ஏதோ டீச்சர்னு சொல்லுச்சு.
என்னையா சொன்ன? டீச்சர் நான் சொன்ன?
ஐயோ
ஏய்யா, என் வாழ்க்கையில் ஒரு டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கிறது என்னோட லட்சியம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ,
வந்தவளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டியே. என் இதயத்தில்
அட இதையே நல்ல என்னன்னு வாழ்க்கையவே கெடுத்தவன அருவாள் எடுத்து போடப்பா.
வெட்டிட்டுமா?
போட்டு தள்ளு, தூக்குல தொங்குறது நீ தானே.
உங்களை தூக்கில் தொங்க விட மாட்டேன். நாம் வாழ வேண்டியவர்கள். உங்களை காண ஓடி வந்தேன்.
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்பா.
உன் அழகு முகத்தை காட்டு.
வெட்கமாக இருக்கிறது.
பரவாயில்லை, காட்டு.
அத்தான்
செத்தேன்.
நண்பா வந்துரு, அதே பேய் வீடு வரைக்கும் வந்துருச்சுனோ.
ஓடாதீர்கள் அத்தான்.
பழனிசாமி சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா.
அடிக்க விட மாட்டேன்.
அப்படின்னு பாத்துக்க, பல்லுக்கெல்லாம் கடிக்க.
ஐய், நான் டீச்சர், நான் சொல்றதை நீ கேட்கணும்.
ஏய், நான் அடிச்சா தீருவேன்.
அடிக்க விட மாட்டேன்னு சொல்றேன்ல.
ஏய், கையா விடு, கைய விடு.
யா, நீ விடுயா, கை அடிக்க கூடாது. கத்தாத, பெல் அடிக்காத.
டேய், நான் அடிச்சுதான் தீருவேன்.
பெல் அடிக்க கூடாதியா நீ?
ஏய், நண்பனை நான் காப்பாத்தியே தீருவேன்.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு என் கண்ணால நான் கண்ணால பார்த்தே தீருவேன்.
ஏய், யாரடி உனக்கு கண்ணால?
நீ அடியா பாக்கல, பெல் அடிக்க கூடாது.
இப்படியே விட்டா தகராறு பெருசாயிர மாட்டேன் இருக்குது. போலீஸ் கூப்பிடலாமா?
டா, கொஞ்ச நேரம் பொழுது போகட்ட, போலீஸ் அப்புறம் கூப்பிடல.
பெல் அடிக்க கூடாதியா?
சமன்கால் போட்டு உட்கார்றா.
நான் பெல்ல அடிச்சே தீருவேன்.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
நான் அடிச்சே தீருவேன். டேய் குடி, நான் அடிச்சே தீருவேன். டேய் குடி, நான் அடிச்சே தீருவேன்.
விட்டு சீக்கிரம் வாங்க.
முடிய கைய.
நான் அடிச்சே தீருவேன். இவளை முதல்ல விட சொல்லுங்க சார்.
வழக்கமா நாலரை மணிக்கு தானே பெல் அடிப்பேன், இன்னைக்கு எதுக்கு மூன்றரை மணிக்கு பெல் அடிக்கணுங்கிற?
சார் நீங்களே சொல்லுங்க சார், ஒரு நண்பனுக்கு துரோகம் பண்றவன் உருப்படுவானா சார்? என் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை சார். அவன் ஒரு லட்சியத்தோட வாழ்றவன் சார்.
என்னையா லட்சியம்?
கல்யாணம் பண்ணா ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிற ஒரு எய்மில் இருக்கான் சார்.
அதுக்கும் மூன்றரை மணிக்கு பெல் அடிக்கிறதுக்கு என்னையா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க. புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை.
ஆமாங்க. டே பழனிசாமி, எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க. நீ நல்லா குளிச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலரை மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுறான்னு சொன்னது வாஸ்தவம் தானுங்க. நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சனுங்க. பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் போது தான் சொன்னாங்க, இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க, நீங்க பாருங்கன்னு. நானும் திரும்பி பார்த்தனுங்க. பாருங்க, இதுதானுங்க
வணக்கம்
சார். ஒரு மனுஷனை கிணத்துல புடிச்சு தள்ளலாம் சார், தண்ணி இருக்கு நீஞ்சியாவது வந்துருவான். ஆனா அதே மனுஷனை பாலும் கிணத்துல புடிச்சு தள்ளனா என்ன சார் ஆவான்? பாறாங்கல்லு மோதி செத்து போயிருவான் சார்.
நான் விருப்பப்பட்ட ஆள நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறத உங்க யாராலையும் தடுக்க முடியாது. நீ வேணா வேண்டான்னு சொல்லலாம், ஆனா அவர் என்ன கட்டிக்க விருப்பப்பட்டா?
ஓ
ஆசைப்படுறவங்களை சேர விடாம தடுக்கிறது சட்டப்படி குற்றையா? நீ போய் பழனிசாமியை கூட்டு வா.
Yes sir. Palaniswami, Dandapani வேலை செய்யற ஸ்கூல்ல காட்ட ஆயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் உன்னை கூட்டு வர சொன்னாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பழனிசாமி, பழனிசாமி,
தண்டபாணி, தண்டபாணி, அண்ணா என்னையாச்சு?
நீங்க தான் பழனிசாமியா?
ஆமாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
இந்த கேள்வி தங்களுக்கே வேடிக்கையாக இல்லை.
இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்க ஒரு டீச்சரை எங்க நீங்க பாத்துருவீங்களோன்னு நாலரை மணிக்கு அடிக்க வேண்டிய பெல்ல இவர் மூன்றரை மணிக்கு அடிக்க முயற்சி பண்ணார்.
தண்டபாணி, ஏன் இப்படி செஞ்ச? அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? ஏன் நான் ஒரு டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இல்ல படிக்காத இந்த பரதேசிக்கு ஒரு டீச்சர் மனைவியா வர்றதுனால உனக்கு பொறாமையா?
ஐயோ என்னை பத்தி தப்பா நினைக்காத, எல்லாம் நட்புக்காக.
நட்பு, நட்பை நீ வாசப்படுத்தி விட்டாய். இல்லாவிட்டால் இந்த பிரச்சனை போலீஸ் விசாரணை அளவுக்கு வந்திருக்குமா? நான் சந்தோஷமாக இருப்பது உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ நான் சொல்றது உனக்கு புரியலப்பா.
வேண்டாம் தண்டபாணி, வேண்டாம் வேண்டாம் தண்டபாணி.
அட போங்கய்யா.
நட்பு முறிந்து விட்டது, விலகிச் செல். ஐயா, எனக்கு அந்த பெண்ணை காட்டுங்கள், என் சரித்த நாயகை காட்டுங்கள்.
அட வேண்டாம்ப்பா. அட வேண்டாம், சொல்றது கேளு.
வேண்டாம் தண்டபாணி, தண்டபாணி.
அட வேண்டாம்ப்பா. அட வேண்டாம். சரி, சிக்கிட்டு சிங்கடிங்கடா.
இன்ஸ்பெக்டர், என்னுடைய சரித்திர நாயகியை அழைத்து வாருங்கள்.
ஆமாம், அந்த தரித்திர நாயை அழைத்து வாருங்கள்.
அவர் பியூருங்க, அவருக்கு அவ்வளவு விவரம் பார்த்தார்.
ஆமாங்க, இவர் ஹெட்மாஸ்டர், எல்லா விவரமும் தெரியுங்க.
நீங்க போய் கூப்பிட்டு வாங்க இன்ஸ்பெக்டர்.
முன்பொரு காலத்தில் எனக்கு நண்பராக இருந்தவரே, உம்முடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் உனக்கா அது எனக்கான்னு. ஆ, அந்த வந்தாச்சு அந்த காவிய தலைவி. அங்க பாரு,
லா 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 லா. ஓ ஓ இன்ஸ்பெக்டர், அவர் வந்து விட்டாரா?
அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கார்.
கொஞ்சம் தள்ளுங்க. நானா?
பழனிசாமி பிசாசு வந்துருச்சு. நண்பா நண்பா, பாரப்பா பழனியப்பா, பட்டணமா பட்டணமா. ஸ்கூலு தான் மூடிட்டு போன, நீ எதுக்கு வந்த?
ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தா மறந்துட்டேன்.
என்ன?
பழனிசாமி மேல ஆசைப்பட்டு அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஆ,
அவர் என்னடானா என்ன பார்த்து பயந்து போய் கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாரு.
பின்ன
உழைச்சிட்டாரு, அது வேற விஷயம்.
தண்ணி இருந்தனால, இல்லைன்னா தவிடு பொடி ஆகிருப்பான்.
அப்படியே அவர் விருப்பப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நீ விட மாட்டியே.
செவன் செவன் ஜென்மத்துக்கு.
எனக்கு தான் அந்த குடுப்பின் இல்லாம போச்சு. ஆனா பழனிசாமிக்கு பொருத்தமான ஒரு டீச்சரை பார்த்து வச்சிருக்கேன்.
என்னது டீச்சரா?
ம், மூக்கு மூலியமா லட்சணமா இருப்பா.
அப்ப காது வாயெல்லாம் கடை வாங்கி தான் வைக்கணுமா?
அதெல்லாம் இருக்குதியா?
எங்க?
வேலை கிடைக்காதனால கராத்தே ஸ்கூல்ல டீச்சரா இருக்குது.
ஓ, கராத்தே ஸ்கூல் டீச்சர்
அங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட I will marry you அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னா?
பழனிசாமிய கட்டிக்கிறியான்னு அர்த்தம்.
இது கூட தெரியாம தான் எங்களை இங்க பியூனா வச்சிருக்காங்களா? I will marry you, correct?
Super.
போற கராத்தே ஸ்கூல பாக்குற, வெற்றியோட திரும்புறேன். All girls, I will marry you. You, I will marry you. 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 All I will marry you. All I will marry you.